ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி? அதுக்கு ஒரு சுதா சின்ன உதாரணமாக ஒரு சின்னதாக ஒரு நாலு வரி எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் ஒரு பாட்டு ஒன்று அதை நான் உங்கள் முன்னாடி பாடி காட்டுறேன். அதிலே உங்களுக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஐயா நானும் கூட போட்டு பார்த்துட்டேன் திமுகவுக்கு ஓட்ட, அவன் ஜெயிச்சு வந்ததும் குடிக்க வச்சு கெடுத்துட்டாங்க நாட்டை. ஐயா நானும் கூட போட்டு பார்த்துட்டேன் திமுகவுக்கு ஓட்ட, அவங்க ஜெயிச்சு வந்ததையும் குடிக்க வச்சு கெடுத்துட்டாங்க நாட்டை. இவங்க மறுபடியும் ஜெயிச்சாலும் நீக்க மாட்டான் நீட்ட, இவங்க மறுபடியும் ஜெயிச்சாலும் நீக்க மாட்டான் நீட்ட. விடியல் தர போறோம்னு போட்டு காட்டுவான் பாட்டை, இவன் விடியல் தர போறோம்னு போட்டு காட்டுவான் பாட்டை. இவன் மறுபடியும் ஆட்சியை பிடிக்க நீட்டு வாங்க நோட்டை, இவங்க மறுபடியும் ஆட்சியை பிடிக்க நீட்டு வாங்க நோட்டை. உங்கள் ஊரில் நல்லா இருந்தா பார்த்துட்டு சொல்லுங்க ரோட்டை, ஐயா உங்கள் ஊரில் நல்லா இருந்தா பார்த்துட்டு சொல்லுங்க ரோட்டை. இது ஒரு சின்ன ஒரு விளக்கம்தான். ஏகப்பட்ட பேர் இருக்காங்க பேசுகிறதுக்கு, நேரம் காலம் எனக்கு போதாது. அதனால் நாம் தமிழர் ஆட்சியில் வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லோரும் குழந்தை குட்டி இல்லாத யாரும் கிடையாது. குழந்தை பெற்றுட்டாலே அவங்கள படிக்க வைக்கணும். நாம் நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடம் தரமாக இருந்து இதுவெல்லாம் இப்போ படித்தோம், எல்லாம் இது பண்ணோம். இன்றைக்கி எப்படின்னா அரசு பள்ளிக்கூடம் அந்த அளவுக்குலாம் இல்லை. போய் உக்காந்தா பயந்து குழந்தைய தலையை தான் மண்டையை பொளந்து விட்டுருமா, மேற்கூரையெல்லாம் இடிஞ்சு விழுகுதுங்கிறான். பஸ்ஸு போக்குவரத்தில் பஸ்ஸில் ஏறி போகிறதுக்கு அந்த பஸ்ஸை சுற்றி சுற்றி ஸ்கேன் பண்ணிட்டு தான் நம்ம போய் உள்ளே உட்காரணும் போல் இருக்குது. ஏன்னா டயர் எங்கே கழட்டு எப்போ விழுகும்னு தெரிய மாட்டேங்குது. புதுசு புதுசாக ஏதோ ஒரு ஒரு நாலு பஸ்ஸு புதுசாக ஓடிச்சு. ஹோ புதுசாக பஸ் வாங்கி விட்டுருப்பாங்க போல் இருக்கு, பரவாயில்லையா அப்படின்னு பார்த்தோம்னா அதே கலரில் பழைய பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்ருக்காங்க. பூரா வா அங்கே பூரா அது ஓட்ட ஓட்டே அங்கே எந்த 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 இடத்துல நீங்கள் எதாவது பாருங்கள், அந்த பஞ்சு பண்ணாத இடமே இருக்காது அந்த பஸ்ஸில். அத்தனை பக்கம் ரிவிட் அடித்து வச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறான். எப்போ எது கழண்டு விழுகும்னு தெரிய மாட்டேங்குது. என்னமோ இப்படி அதெல்லாம் இது வந்து மக்களுக்கு வந்து முதல்ல ரோடு அடிப்படை வசதி, அடிப்படை வசதியை தண்ணியாக இருக்கட்டும், ரோடு வசதி, மின்சாரம், கல்வி எதுவுமே கொடுக்கறதுக்கு இந்த இவங்க இப்படி ஏமாற்றிக்கிட்டே தான். ஏன்னா வெறும் இது கேள்வி கேட்டீங்கன்னா உனக்கு என்ன ஆயிரம் ரூபா கொடுக்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நீ காசு வாங்கி இலவசம் காசு இது மட்டும்தான் இவங்க சொல்லி இது வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்களே ஒழிய, நாங்கள் இது மாதிரி இந்த ஏரியாவில் இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எந்த இடத்துலையாவது ரோடு பழுதாக இருக்குதுன்னு எனக்கு சொல்லு. எங்கள் ஆட்சியில் நாங்கள் இப்படி சரியாக செஞ்சு கொடுத்தோம், போக்குவரத்து சரியாக கொடுத்துருக்குறோம், தடையில்லாத மின்சாரத்தை கொடுத்துருக்குறோம், இலவசமாக தரமான கல்வியை கொடுத்துருக்குறோம், வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒன்றை சொல்லி ஓட்டு கேட்குறதுக்கு இந்த திராவிட கட்சிகளுக்கு துப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அதனால் மீண்டும் வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி விவசாயி சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செஞ்சால் மக்கள் ஆட்சி அப்படிங்கிறது என்னங்கிறத உங்களுக்கு நாங்கள் காமிப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.